அன்பானவர்களே, ஒட்டுமொத்த உலகமும் அல்லாஹ்வால் எழுதி முடிக்கப்பட்ட ஒரு வரலாறு என்பதாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மனிதர்களுடைய பார்வையில ஆச்சரியமான படைப்பாக இருக்கலாம், அற்பமான படைப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் குர்ஆன் சொல்லுகிறது முழுக்க முழுக்க அல்லாஹ் எழுதி முடிவு செய்து விட்டான். அல்லாஹ்வுடைய பார்வையில எழுதி முடிக்கப்பட்டதுதான் நடக்குமே தவிர மனிதர்கள் நினைக்கிறதுனால, மனிதர்கள் முயற்சி செய்யறதுனால அங்கு எழுதப்பட்டதுக்கு மாத்தமாக நடக்கும் என்பதாக எந்த ரிவாயத்துகளும் கிடையாது. மேலானவர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சூரியனை படைத்திருப்பதாக சூரா யாசீன் அல்லாஹ் சொல்கிறான். மனிதர்கள பார்வையில் ஆச்சரியமான படைப்பு சூரியன். வஷ்ஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரின் லஹா. நபியே, சூரியன் அதனுடைய ஓடு பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அது கூட அது இஷ்டத்துக்கு ஓட இல்லை. ஸாலிக தக்தீருல் அஸீஸில் அலீம். அது அல்லாஹ்வுடைய கணக்கின் பிரகாரம் ஓடுது, அல்லாஹ் போட்ட பிளான் பிரகாரம் போகுது. வல் கமர கத்தர்னா. அல்லாஹ் சொல்கிறான், சந்திரனாக இருந்தாலும் அதையும் நாங்கள் தக்தீர் செய்து வைத்திருக்கிறோம், நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். அது எங்க போகணும், அது எங்க வரணும், எத்தனை மணிக்கு சந்திரன் உதிக்கணும், சந்திரன் மறையணும், அல்லாஹ் சொல்கிறான் எல்லாத்தையும் நான் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறேன். ஏன்? மனிதர்களோட பார்வையில அற்பமான ஒரு படைப்பையும் குர்ஆன் சொல்லுகிறது. சாதாரணமான மரத்தின் இலை, وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا. சூரத்துல் அன்ஆம். அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களே, ஒரு மரத்தினுடைய இலை அது கீழே விழுவதாக இருந்தாலும் அல்லாஹ் சொல்கிறான், ஏந்த பதிவுல இல்லாம அது கீழே உழாது, நான் நினைக்காம அது கீழே உழாது. சகோதரர்களே, நண்பர்களே, இதுதான் முஸ்லிம்களாகிய எங்களுடைய கொள்கையாக இருக்குது, எங்களின் சித்தாந்தம் இது. மார்க்கத்தினுடைய பகுதி சார்ந்த சட்ட திட்டங்கள்ல கருத்து வேற்றுமை வரலாம். பகுதி சார்ந்த மசாயில் அல் ஃபுரூஇய்யா, உதாரணமாக தக்பீரை எங்க கட்டணும்? தொப்புளுக்கு கீழே கட்டணுமா, தொப்புள்ள கட்டணுமா, தொப்புளுக்கு மேலையா? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு ஆள் தக்பீரை கட்டாம தொழுதாலும் தொழுக கூடும். கருத்து வேற்றுமை இருக்கு மார்க்கத்தில் பகுதி சார்ந்த சட்ட திட்டங்கள்ல. ஆனால் கொள்கை என்று வரும் பொழுது ஒரே கருத்து தான், ரெண்டு கருத்துக்கு இடம் இல்லை. குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன். இதுல மாற்று கருத்து கிடையாது, இதுல ரெண்டாவது கருத்துக்கு இடம்பாடு இல்லை. இதே மாதிரிதான் அல்லாஹ் எப்படி ஒருத்தனோ இதே மாதிரிதான் ஒட்டுமொத்த உலகமும் அவனால் எழுதி முடிவு செய்யப்பட்டவை. வகுல்ல ஷைஇன் கத்தர்னாஹு தக்தீரா. குர்ஆன் சொல்கிறது, அனைத்து விடயங்களையும் நாங்கள் நிர்ணயித்து விட்டோம். எழுதி முடிக்கப்பட்ட ஒரு வரலாறு தற்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. அதனாலதான் மனிதர்களோட பார்வையில தான் ஆச்சரியமும், மனிதர்களோட பார்வையில தான் கை சேதமும், மனிதர்களோட பார்வையில தான் ஆக்சிடென்ட்டும். மனிதர்கள் தான் சொல்லுவாங்க, நான் போகாம இருந்திருக்கலாமே, நான் பேசாம இருந்திருக்கலாமே, நான் ஏன் தான் போனேனோ, நினைச்சு கூட பார்க்கல. சகோதரர்களே, அல்லாட பார்வையில கிடையாது. அல்லாட பார்வையில ஆக்சிடென்ட் கிடையாது. அல்லாட பார்வையில துரதிருஷ்டவசம் திடீரென்று நடந்தது, அல்லாஹ் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க இல்லை என்ற இந்த நாமமுக்கு இடமே கிடையாது. ஒரு ஆள் மரணிக்க முன்னால் அல்லாவுக்கு தெரியும் இவர் மரணிக்க போகிறார். ஒரு ஆள் பிறக்க முன்னால் அல்லாவுக்கு தெரியும் இவர் பிறக்க போகிறார். சகோதரர்களே, நண்பர்களே, இந்த கொள்கை ஆணித்தரமாக எனக்குள் வந்துவிட்டால் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை எனக்கு சொர்க்கமாக மாறும் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குர்ஆன் சொல்லுகிறது, ஈமான், மன் அமில சாலிஹன் மின் ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. மனமான வாழ்க்கை வாழ வைப்பேன். இந்த உலகம், கபர்ல, ஹஷ்ர்ல, மூன்று இடங்கள்லையும் மனமான வாழ்க்கை யாருக்கு தெரியுமா? நாவளவில் ஈமான் கொண்டவருக்கு அல்ல, உள அளவில் ஈமான் கொண்டவருக்கு. என்ன உள்ளம் சொல்லணும். ஏண்ட ஏண்ட ஏண்டன்னு சொல்றோமே, ஏண்ட என்று சொந்தமான எல்லாமே அது ஏன் பேச்சதானே கேட்கணும். அது ஏன் பேச்ச கேட்கணும். ஆனா அது கேட்குது இல்லை. ஹதீஸுல் குத்ஸில சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் சொல்கிறான், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, அந்த துரீத் வ அன உரீத், நீ ஒரு விஷயத்தை நினைக்கிற, நான் ஒரு விஷயத்தை நினைக்கிறேன். இங்க ஆச்சரியம் என்ன தெரியுமா? வலா யகூனு இல்லா மா உரீத், நீ நினைக்கிறது நடக்காது. நீ நினைக்கிற வறுமை வரக்கூடாது, நீ நினைக்கிற மௌத்து வரக்கூடாது, நீ நினைக்கிற முடி நரைக்க கூடாது, நீ நினைக்கிற ரோமங்கள் விழக்கூடாது, முடி கொட்டக்கூடாது.
நினைக்கலாமே தவிர முடிவெடுக்கிற அதிகாரம் அல்லாஹ் சொல்கிறான், அது என் கையில இருக்கு. என் தலை முடி கீழே விழ வேண்டும் என்று அவன் முடிவு செய்யணும். எனக்கு விருப்பம் தான் முடி கொட்டக்கூடாது, முடி நரைக்க கூடாது, விருப்பம் தான். ஆனால் நான் ஒரு அடிமை, அவன் முடிவு செய்வதை இங்கு நடாத்தாட்டுவதற்காக வேண்டி வந்திருக்கிறேன். சகோதரர்களே, இந்த அல்லாஹுடைய நிர்ணயத்தின் மீது ஈமான் வந்தால் மாத்திரம்தான் இந்த உலகத்துடைய கடைசி நாள், எங்களுடைய இந்த உலகத்துக்கு பிரியாவிடை செய்கிற நாள் வாழ்நாளில் சிறந்த நாளில் ஆகிவிடும். அப்படி இல்லையா? எத்தனை ஜனாசாக்களை நாங்கள் பார்க்கிறோம் சகோதரர்களே, நண்பர்களே. அந்த ஜனாசாக்களை பார்க்கும் பொழுது கபருடைய எண்ணம் வருதில்லை, அந்த அளவுக்கு நாங்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறோம். வீட்டுக்குள்ளால ஜனாசா வந்தாலும் கண்ணு கலங்குதில்லை, தௌபாட வாசல் தொறப்படுதில்லை, கபருட பயம் வருதில்லை. ஏன்? வாழ்க்கை அவ்வளோ எங்களை திரட்டி போட்டிருக்கு. திரும்புங்கள் அல்லாஹின் பக்கம், ஈமானின் பக்கம் திரும்புங்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வசனமும் யாரும் சாட்சி சொல்ல தேவையில்ல, இது உண்மை என்று சொல்லி. குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தும் வேற யாரும் வந்து எங்களுக்கு சொல்ல தேவையில்ல, இந்த குர்ஆன்ல இருக்கிற எல்லாம் உண்மை என்று சொல்லி இங்க யாரும் சொல்ல தேவையில்லை. அல்லாவே குர்ஆன்ல கேட்கிறான், வமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா. குர்ஆனில் அல்லாஹுடைய வார்த்தையை விட உண்மையான வார்த்தை யார் சொல்ல முடியும்? குர்ஆன் முழுக்க முழுக்க உண்மைதான். ஆனாலும் அல்லாஹ் ஒரு இடத்துல சத்தியம் பண்ணி ஒரு உண்மையை சொல்கிறார். குர்ஆன்ல எல்லாமே உண்மை, ஆனா ஒரு விஷயத்தை அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்கிறான். நாங்க என்ன விளங்கணும்? இதுதான் நிஜத்திலும் நிஜம், மறுக்க முடியாத உண்மை. காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்கிறான். காலத்தை படைச்ச அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் பண்ணி சொல்கிறான். இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். ஒட்டுமொத்த மனிதர்களும் கவலையில இருக்கிறார்கள், எல்லாம் டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க. அடிக்கு மேல அடி, உதக்கு மேல உத, திரும்புற திசையெல்லாம் சோதனை, கடனுக்கு மேல கடன். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, எல்லாம் கவலையில. அதுல யகூதி வருவா, நசராணி வருவா, மஜூசி வருவா, முஸ்லிம் எல்லாம். சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சத்தியம் பண்ணிவிட்டு சொல்கிறான், ஒரே ஒரு கூட்டத்தை தவிர அவர்கள் மாத்திரம் இந்த உலகத்தில் கவலையில் வாழவில்லை, சந்தோஷமாக வாழ்கிறார்கள். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் நசீபாக்குவானா. அல்லாஹ் சொல்லல முஸ்லிம்களை தவிர.
எல்லாருக்கும் நினைச்சிருக்கிறது என்ன, அல்லாஹ் வந்து என்னமோ பக்கத்து விட்ட ஆள், கோல் அடிச்சா உடனே ஆன்சர் ஆகும், நாங்க வேண்டியதை செய்யலாம், நினைச்சா தொழுகிறது. வீட்டுல ஏதாவது ஜனாசா வந்தா அல்லாஹ் உடனே வாருது, பிள்ளைகள் பிறந்தா அல்லாஹ் உடனே வாருது, பிறக்கும் பொழுதும் இறக்கும் பொழுதும் அல்லாஹ் வருகிறான். நடுப்பட்ட வாழ்க்கையில் அல்லாஹ் தேவை. சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லல்ல இல்லல்லதீன அஸ்லமு, முஸ்லிம்களை தவிர அல்லாஹ் சொல்லல்ல. அல்லாஹ் சொல்லுகிறான் இல்லல்லதீன ஆமனு, முஃமின்களை தவிர. முஸ்லிமுக்கும் முஃமினுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. அல்லாஹ்வோட பார்வையில் முஸ்லிம் வேற, முஃமின் வேற. குர்ஆன் சொல்லுகிறது சூரத்துல் ஹுஜராத், நேற்று இஸ்லாத்துக்கு வந்த முஸ்லிம்கள், நேற்று இஸ்லாத்துக்கு வந்தவங்க இன்றைக்கு சொன்னாங்க ஆமன்னா, நாங்கெல்லாம் முஃமின்களாயிட்டோம். அல்லாஹ் உடனே ஆயத்திருக்கிறான், நபியே குல், நீங்கள் சொல்லுங்கள், லம் துமினு, நீங்கள் முஃமினாக அல்ல, வலாக்கின் கூலு அஸ்லம்னா, நீங்க சொல்லுங்க முஸ்லிம் சொல்லுங்க. ஈமான் இஸ்லாத்தை முழுமையாக அடைய வைத்துக் கொள்ளும். ஆனால் முஸ்லிம் என்பவர் வெளிரங்கத்துல கலிமா சொல்லி இருப்பாரு, அவர்கிட்ட தொழுகை இருக்காது, பாவங்கள் எல்லாம் சகஜமா செய்வாரு, இவருக்கு பேர் முஸ்லிம். இஸ்லாம் அவருக்குள்ளால் அமலாகுதா, அவருக்கு பேர் முஃமின். ஹைர், அல்லாஹ் முஃமினுக்கு எனக்கிட்ட ஈமான் இருக்குதா இல்லையா என்பதற்குரிய அடையாளமாக பல அடையாளங்கள், அதில் தலைமையக அடையாளம் அது எனக்கிட்ட இருந்தா நான் உண்மையான முஃமினாக இருக்கிறேன் என்பதற்குரிய அடையாளம். அது எனக்கிட்ட இல்ல. முஃமினுடைய சில சில அடையாளங்கள் இருக்குதா, நான் முஸ்லிமும் இல்ல முஃமினும் இல்ல, நினைச்சா முஸ்லிமா மாறுறேன், நினைச்சா முஃமினா மாறுறேன். லா இலாஹ உலா வலா இலாஹ உலா. குர்ஆன் சொல்லுகிறது, அவர் இங்கும் அல்ல அங்கும் அல்ல, முஸப்ஸபீன பைன ஸாலிக், அங்கும் இங்கும் தட்டு தடமாறிக் கொண்டிருக்கிறார் என்ற கோட்பாட்டுக்குள் வந்து விடுவார். அது என்னது? ஈமானுடைய தலைமையக அடையாளமாக அல்லாஹ் வச்சிருக்கிறது என்ன தெரியுமா? ஒரு முஃமின் ஈமானுடைய சூழலை தேட வேண்டும். நான் மறுபடியும் சொல்லுவேன், மறுபடியும் சொல்லுவேன், ஆழமாக பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. ஈமானுடைய சூழலை தேட வேண்டும். என் உடம்பு, என்னுடைய உடம்பு ஈமானுடைய சூழலை தேடுமாக இருந்தால் நான் முஃமினுடைய கூட்டத்தில் இருக்கிறேன். அவ்வப்போது தவறு செய்தாலும் அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான்.
இந்த உள்ளம் நல்ல மக்களோட சகவாசத்தை தேடுதில்லை, ஈமாண்ட சூழலை தேடுதில்லை. சகோதர நண்பர்களே, கெட்ட மௌத்தை பயந்து கொள்ளணும் சகோதரர். குர்ஆன்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேர் அல்லாஹ் படைச்ச பின்னால நீண்ட வரலாறு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரே ஒரு மரத்தை அல்லாஹ் சொன்னா சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. குர்ஆன் சொல்லுது சூரத்துல் அராஃப், வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, நீங்க அந்த மரத்தின் சூழலுக்கு போக வேண்டாம், அந்த மரத்துடைய பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று சொல்லல அல்லாஹ். அல்லாஹ் சொன்ன என்ன, கிட்ட போயிடாதீங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, உங்களுடைய எதிரியாகிய ஷைத்தான் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம். ரெண்டு பேரும் சொர்க்கத்துல நிம்மதியா வாழ்ந்தாங்க. ஷைத்தான் போனான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் மனைவிட்ட, இப்னு ஹிஷாம்ல வருது, மனைவிட்ட போய் சொல்றா, உண்ட கணவர்கிட்ட சொல்லுங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட அந்த மரத்துக்கு கிட்ட போக சொல்லு, மரத்தை சாப்பிட வானா. ஷைத்தானுக்கு அதுதான் வேணும் சகோதரர்கள். பாவத்துடைய சூழலுக்கு வந்தா அவரை நாங்க தாவத் கொடுக்க தேவையில்லை, அவரை தர்பியத் கொடுக்க தேவையில்லை, தட்டி விட்டா பாவம் செஞ்சிருவான். அவனுக்கு வேணும் பாவத்துடைய சூழலுக்கு ஆளை வர வளைக்கணும். மனைவி போய் சொல்றாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஏங்க அந்த மரத்துடைய பழத்தை சாப்பிட வேணாம், நாம மரத்துக்கிட்ட போய் பார்ப்போம். கரைச்சல் தாங்க இயலாது, கூட்டு போனா. குர்ஆன் சொல்லுது, எப்ப ரெண்டு பேரும் மரத்துக்கு கிட்ட வந்தார்களோ ஃபவஸ்வஸ லஹும ஷைத்தான், அங்குதான் ஷைத்தான் அவனுடைய ஒட்டுமொத்த சூழ்ச்சியையும் கொட்டினான். ஷைத்தானுக்கு அல்லாஹ் வச்ச பேர் என்ன தெரியுமா? ஹன்னாஸ். ஷைத்தானுக்கு அல்லாஹ் வச்ச பேர் ஹன்னாஸ். ஹன்னாஸ் யாரு? மக்களுடைய உள்ளங்களில் வஸ்வசாவை உண்டாக்குபவன். வஸ்வசாண்ட என்ன? திரும்ப திரும்ப பாரு, திரும்ப திரும்ப கேளு, திரும்ப திரும்ப பாவத்தை பேசு என்று பாவத்தை திரும்ப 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 ஞாபகம் ஊட்டிக் கொண்டே இருப்பான். அல்லது யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அல்லாஹ் ஷைத்தானுக்கு கொடுத்திருக்கிற திறமை என்ன தெரியுமா? மனிதர்களுடைய உள்ளங்களோடு அவன் நேரடியாக தொடர்பு கொள்வான், டைரக்ட் கனெக்ஷன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துல அந்த இடத்துக்கு வந்த பின்னால ரெண்டு பேர்த்தையும் சொன்னா என்ன தெரியுமா? வகாசமஹுமா, சத்தியம் பண்ணி சொல்கிறேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் பழத்தை சாப்பிட வேணாண்டாம், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டா ஃபதகூனா மினல் காலிதீன், உங்க ரெண்டு பேருக்கு இதுக்கு போற மௌத்து வர.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தான பேச்சை நம்பினாங்க. ரெண்டு பேரும் பழத்தை சாப்பிட்டாங்க. ஃபஅகலா, அல்லாஹ் சொல்கிறான், எப்பொழுது ரெண்டு பேரும் பழத்தை சாப்பிட்டார்களோ ஃபபதத் லஹுமா சௌஆத்துஹுமா, அவர்கள் இருவருடைய ஆடைகள் கலட்டப்பட்டது. அல்லாஹ் சொர்க்கத்துல யூனிஃபார்மா கலட்டினான். நீங்க இருக்க போற, இங்க இருக்க தகுதி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்க, ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. இந்த துஆவை மொத மொத ஓதினது ஆதம் அலைஹிஸ்ஸலாம். யா அல்லாஹ் மன்னிச்சுக்கோ, தெரியாம செஞ்சிட்டோம். அல்லாஹ் சொன்னா, இல்ல இல்ல, உங்க ரெண்டு பேரும் நான் சிறைச்சாலைக்கு அனுப்ப போறேன், நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக போறீங்க. நீங்க ரெண்டு பேரும் இறங்குங்க பூமிக்கு. போற நேரம் அல்லாஹ் ஒரு சுபச்செய்தி சொல்லி அனுப்பின என்ன தெரியுமா? பஅதுக்கும் லிபஅதின் அது. ஆதமே ஹவ்வாவே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க போங்க துன்யாக்கு, சிறைக்கு போங்க, உங்களுடைய குழந்தைகள் ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாக இருப்பார்கள். எங்கட பாஷையில சொல்றதா இருந்தா, இறங்குங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு, உங்களோட பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு மௌத்தா போவாங்க. இங்க யாரும் யாருக்கும் விட்டு கொடுக்க வேணாம், யாரும் யாரையும் மன்னிக்க மாட்டாங்க, யாரும் யாரையும் விட்டு கொடுக்க தயார் இல்லை. இந்த பூமியை ரத்தத்தால நிரப்புவாங்க. காரணம் என்ன? எங்கட உம்மா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், எங்கட வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் செஞ்ச ஒரு பாவம் என்ன? பாவத்துடைய சூழலுக்கு போனாங்க. அவர்களை ஊடாக அல்லாஹ் முடிவு செய்து விட்டான், அவர்களின் பரம்பரையான நாங்கள் இந்த உலக வாழ்க்கையை அனுபவித்து தீர வேண்டும் என்று அல்லாஹுடைய முடிவு. அல்லாஹ்வுடைய முடிவில் அல்லாஹ் எங்களுக்கு பாடம் வச்சிருக்கிறான் சகோதரர்களே. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அந்த மரத்தை நெருங்க வேண்டாம் என்று சொன்னானோ, அவர்களின் பிள்ளைகளாகிய எங்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வலா தக்ரபு ஸினா, எங்க ஜினாவை நெருங்கவான். ஹதீஸ்ல வருது, விபச்சாரமும் பணமும் இந்த உலகத்தின் உச்சகட்ட சோதனை. ஆக கொடூரமான ஃபித்னா விபச்சாரமும் பணமும். ஒரு நல்ல மனிதன் கெட்டு போறதுக்கு இந்த ரெண்டு விஷயம் போதும் சகோதரர்கள். பணம் வந்துவிட்டால் அவன் எவ்வளவு பெரிய தக்குவாதாரியாக இருந்தாலும் அவ்வப்போது அவன் ஈமானை பறிகொடுத்து விடுவான். பெண்ணை கண்டுவிட்டால் அவன் எவ்வளவு பெரிய தக்குவாதாரியாக இருந்தாலும் ஈமானை பறிகொடுத்து விடுவான். ஒவ்வொருவருக்கும் வெளிரங்கம் ஒன்று இருக்குது, உள்ரங்கம் ஒன்று இருக்கு. எல்லாத்துக்கும் டார்க் சைடு ஒன்று இருக்கு சகோதரர்களே. அல்லாஹ் அதை தான் பார்க்கிறான், இருட்ட பார்க்கிறான். அல்லாஹ் அவன் இருட்டுல என்ன செய்கிறான், தனிமையில என்ன செய்கிறார்? அதே சொன்னாங்க, அறையில ஒரு பெண் இருக்கிறாள், அந்த அறைக்குள்ளால் மகரம் இல்லாத ஒரு ஆண் நுழைய வேண்டாம். குர்ஆன் சொல்லுகிறது, குல் லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம். முஃமின்களை பார்த்து சொல்லுங்கள், முஸ்லிம்களை பார்த்து அல்ல. ஏன்? முஃமினுக்கு அமல் செய்ய சக்தி இருக்கிறது, முஸ்லிம் அதை கண்டும் காணாதது போல போயிடுவார். அல்லாஹ் சொல்றா, பார்வையை தாழ்த்துங்க, மர்மஸ்தானத்தை பாதுகாரு. இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, வஹுனாக அலாகத்துன் கவியா மா பைனல் பஸரி வல் ஃபர்ஜ். பார்வைக்கும் மர்மஸ்தானத்துக்கும் மத்தியில் பலமான தொடர்பு இருக்கிறது. ஈமான் இருந்தால் மாத்திரம் அமல் செய்யலாம். நான் ரோட்ல போறேன், முன்னால் ஒரு அந்நிய பெண் அரைக்குறை நிர்வாணியாக வருகிறாள், நினைக்க வானா நான் எதிர்பார்க்கல வந்தா சும்மா பார்த்தேன், சும்மா பார்த்தேன் இல்லைங்க, எல்லாம் ஸ்கிரிப்டட். அல்லாஹ் எழுதி முடிவு செஞ்சிட்டான் யார் யார எப்ப சோதிக்கணும், அல்லாஹ்வோட முடிவு அது. சகோதரர்களே, நண்பர்களே, முஸ்லிமாக இருந்தா இது படாது. நாங்க பார்க்காத பொம்பளையா, நாங்க என்ன ஜினாவா செஞ்சு போட்டோம், நாங்க என்ன குஃபுரா செஞ்சு போட்டோம். தன்னைத்தானே சாட்டுப்போக்கு சொல்லிக் கொண்டு தன்னை ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளால் ஆக்கிக் கொள்வார். முஃமின் அப்படி கிடையாது. அந்நிய பெண்ணை பார்த்து விட்டானா அவன் தொடை நடுங்கும், அவன் உள்ளம் நடுங்கும், பார்த்து விட்டேனே என்ற பயம் வரும். இஸ்திக்ஃபாரை நோக்குவார், யா அல்லாஹ் ஜினாவை விட்டு பாதுகாத்துன்னு துஆ கேட்பார். நாங்க வாழ்ற உலகம், நாங்க வாழ்ற உலகம் யாரும் நினைச்சா ஜினா செய்ய முடியுமான உலகத்தில் வாழ்கிறோம் சகோதரர்களே. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈமானை பாதுகாப்பது உள்ளம் கையில் நெருப்பு கங்கை வைத்திருப்பதற்கு சமனானது. ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லுகிறேன். குர்ஆன் ஆயத் இறங்குது, அஷ்ஷைஹு வஷ்ஷைஹா இதா ஜனயா ஃபர்ஜுமூஹா அல்பத்தா. நபியே, திருமணம் முடித்த ஆண் திருமணம் முடித்த பெண் விபச்சாரம் செய்துவிட்டால் கல்லறிந்து கொலை செய்யுங்கள். நகாலம் மினல்லாஹ், இது அல்லாஹ்வின் புறத்தில் இருக்கக்கூடிய தீர்ப்பு. குர்ஆன் ஆயத்து இறங்கிருச்சு. நபி அவங்க நினைச்சும் பார்க்க இல்ல. நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு ஆள் வருவாரு, திருமணம் முடிச்சிட்டு வந்து ஜினா செஞ்சதாக சொல்லுவார். அத மாதிரி ஒரு ஆள் வந்தார், மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ் கது ஜனை, நான் ஜினா செஞ்சுட்டேன் யா ரசூல். இந்த வார்த்தையை கேட்டதுதான் நபி அவங்க உடனடியாக இடது பக்கம் திரும்பிட்டாங்க. அந்த ஆள் வாரார் இடது பக்கமா, யா ரசூலல்லாஹ் நான் ஜினா செஞ்சுட்டேன். நபி அவங்க வலது பக்கம் திரும்புறாங்க, வலது இடது வலது இடது நாலு பக்கம் திரும்புறாங்க.
அந்த ஆள் உற்றார் இல்லை. நபி அவங்க ஒரு ஆளை கூப்பிட்டு சொன்னாங்க, பாருங்க, லஅல்லஹு ஷரிப், இவர் போதையில் இருக்கிறாரோ தெரியா பாருங்க, மனுஷன் வளர்றாரு, இவருக்கு தெரியுதில்ல இவர் சொல்ற வார்த்தையின் பாரதூரம் எப்படி இருக்கும், அந்த தண்டனையை இந்த கண்ணால பார்க்க வைக்க வேண்டாம். யா ரசூலல்லாஹ், மாய் தெளிவா தான் இருக்கிற, போதையில சொல்லல, தெளிவா தான் சொல்ற. அப்படியா, மக்களை ஒன்று கூட்டுங்க. மக்கள் ஒன்று சேர்க்கப்பட்டார்கள், ஆடை களையப்பட்டது. நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு கல்லெறியுங்கள். சுப்ஹானல்லாஹ், கல்லெறிகிறாங்க. அந்த மனுஷன் ஓடுறாரு ஓடுறாரு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால சத்தம் போடுறாங்க, ஓடுறவரை ஓட விடுங்களே, அல்லாஹ் அவரை மன்னிப்பான். சஹாபிகளுக்கு அது விளங்கல்ல, கல் அடிச்சாங்க அடிச்சாங்க, அந்த நோவினை தாங்க முடியாம அந்த இடத்துல அவர் ஷஹீதாயிட்டார் ரலியல்லாஹு அன்ஹு. கொஞ்ச நாள் போகுது, ஒரு பெண்மணி வாரா, காமிதியா, யா ரசூலல்லாஹ் இன்னி ஹுப்லா, நான் கர்ப்பமாக இருக்கிறேன், வயிற்றுல குழந்தை இருக்கு. நபி சொன்னாங்க, குழந்தை இருக்கிறது தப்பில்லை, குழந்தை இருக்கிறது தப்பில்லை. என்ன விஷயம்? இல்லையா ரசூலல்லாஹ், எந்த மாயிஜை நீங்கள் கல்லெறிந்து கொலை செய்தீர்களோ அந்த மாயிஜையூடாக நான் கர்ப்பமாக இருக்கிறேன். அல்லாஹு அக்பர். சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாயே, உன் வயிற்றுல குழந்தை இருக்குமா, நீ குழந்தையை பெத்தெடுத்துட்டு வா, அதுக்கு பின்னால் நாங்க பார்ப்போம். நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை திருப்பி அனுப்பினது ஏண்டா, குழந்தையை பெத்தெடுக்கிற காலத்துக்குள்ளால அவ தௌபா செஞ்சு அல்லாஹ்ட்ட போய் சேர்ந்துடலாம், அல்லாஹ்வுல மன்னிப்பான். ஆனா 10 மாசம் கழியுது, கையில குழந்தையை தூக்கிட்டு வாரா. யா ரசூலல்லாஹ், இதோ நான் குழந்தையை பெத்தெடுத்துட்டு நீங்க இப்ப எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை பாக்குறாங்க, தாயை பாக்குறாங்க. சொன்னாங்க, தாயே, நீ மௌத்தா போன இந்த குழந்தைக்கு யாருமா பால் கொடுப்பா? இப்போ நீ போய் இந்த குழந்தைக்கு 2 வருஷம் பாலை கொடுத்துட்டு வா. அல்லாஹு அக்பர். 2 வருஷம் கழிச்சு அந்த காவிரி பெண் குழந்தையோட வாரா. இந்த முறை சிரிச்சுட்டு வந்தா, யார் ரசூலல்லாஹ், இந்த முறை நீங்க என்னைய வீட்டுக்கு அனுப்ப இயலாது, என்னுடைய குழந்தை பாலை மறந்து விட்டான், என்ன குழந்தை கையில ரொட்டி துண்டு கொடுத்திருக்கிறேன், அவனுக்கு பல்லு வந்துருச்சு, இவனுக்குடைய பசியை அவனாக போய் தேடி சாப்பிட்டுக்கிடுவான். சகோதர நண்பர்களே, இந்த உலகத்துல யாரும் யாரை விட்டு பிரிய தயாராகுவாங்க. எத்தனையோ பேர் வெளிநாட்டுல வேலையில இருக்கிறாங்க, மனைவியை விட்டுட்டு வேலை இருக்கிறாங்க, குழந்தைகளை விட்டுட்டு வேலையை போயிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் உள்ளூர்ல இருந்துகிட்டு கொழும்புல வந்து வேலை செய்யறாங்க, மனைவியை விட்டுட்டு, உமா விட்டு, பிள்ளை விட்டு, எல்லாத்தையும் விட்டு. ஆனால் எங்கேயும் கிடையாது ஒரு பால் குடி குழந்தையை விட்டு தாய் பிரியறதா.
ஆனா இந்த காமிதியா பொம்பளை பிரிய தயாராகிறா. மழலை மொழி பேசக்கூடிய வயசு 2 வயசு. முதல் முதல் மொழிய வார்த்தை உம்மா என்ற வார்த்தை. குழந்தை இருக்கிறவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, குழந்தையோட தூங்குறதுடைய சுகம் என்ன? அந்த குழந்தையின் சிரிப்பு என் எல்லா கவலைகளையும் ஒரு வினாடியில் போக்கிவிடக்கூடிய சிரிப்பு, கலப்படமில்லாத அன்பு, இது எல்லாத்தையும் ஊற்றத்துக்கு தயார். அது காமிதியா பொம்பளை. ஏன் தெரியுமா சகோதரர்களே, நண்பர்களே, ஏன் தெரியுமா? அந்த காமிதியா பெண்ணுக்கு வேணும் என்ன தெரியுமா? கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் கியாமத்துடைய நாளைக்கு பல பேரை குர்ஆன்ல வச்சிருக்கிறான். அதுல ஒரு பேர் என்ன தெரியுமா? சூரத்து தாரிக்ல வருது, யௌம துபுல ஸராயிர், யௌம துபுல ஸராயிர், ரகசியங்கள் அம்பலமாகிற நாள், எல்லா ஊத்தையும் வெளியே வார நாள். எங்கட பாஷையில சொல்றதா ஊத்த வெளியே வரும், நாத்தம் அடிக்கும். முகத்துக்கு முன்னால சிரிச்சிட்டு முதுகுக்கு பின்னால போய் குறை பேசியவர்கள், மனைவிக்கு நியாயமாக இருப்பதை போல் நடித்துக் கொண்டு விபச்சாரம் செய்தவர்கள். சகோதரர்களே, அந்த காமிதியா பெண் சொன்னா, யா ரசூலல்லாஹ், கியாமத்துடைய நாளையில விபச்சாரம் செய்த காமிதியா என்று எழும்பக்கூடாது, தௌபாவோடு முஃமினாக வாழ்ந்த காமிதியாவாக எழும்பணும், எனக்கு ஹத்த நிறைவேற்றுங்க. நபி அவங்க அழுகுறாங்க, சஹாபிகள் அழுகுறாங்க. சொன்னாங்க, யாராவது இருக்கிறீங்களா இந்த குழந்தையை பொறுப்பெடுங்களே. ஒரு ஆள் வந்தார், அன்சாரி சஹாபி குழந்தையை பொறுப்பெடுத்தார். ஒரு குழி தோண்டப்பட்டது, நெஞ்சம் பகுதி வரை மறைக்கப்பட்டது. நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு கல்லெறியுங்கள். கல் எறிகிறாங்க, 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 மௌத்தா போறா இல்ல. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய கல்லு எடுத்து போட்டாங்க தலையில. அந்த இடத்துல மண்டையோடு வெடித்தது, அல்லாஹ்விடம் போய் சேர்ந்தாங்க. அந்த ரத்தம் மேல பட்ட நேரம் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு சீ என்ற வார்த்தையை சொன்னாங்க. ஒரு விபச்சார பெண்ணுடைய ரத்தம் பற்று. நபி அவங்க சொன்னாங்க, ஹாலித், இந்த பெண்ணுடைய தௌபா அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு மேன்மை கூறியது தெரியுமா? இவருடைய தௌபாவை மதீனால வாழ்ற 70 நரகவாதிகளுக்கு பங்கு வச்சா அந்த 70 நரகவாதிகள் எல்லாம் சொர்க்கவாதியா மாத்துவான். ஜனாசா வருது மஸ்ஜிதுக்கு. நபி அவங்க முன்னுக்கு போனாங்க தொழுவிக்கு. உமர் ரலியல்லாஹு கையால பிடிச்சாங்க. அத்துஸல்லி அலா இம்ராஅத்தின் ஜனத், விபச்சாரம் செய்த ஒரு பெண்ணுக்கா நீங்க ஜனாசா தொழுவிக்க போறீங்க? நபி சொன்னாங்க, இல்லை உமரே, சொர்க்கவாதியான பெண்ணுக்கு நான் தொழுவிக்க போறேன். சொல்ல வார விடயம் என்ன தெரியுமா? 3 வருஷம் கழிஞ்சும் ஈமான் குறையல. 3 வருஷம் காமிதியா பெண் 3 வருஷம் கழிவு அணுவளவு ஈமான் குறையல். ஆனாலும் எப்பொழுது மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு காமிதியா பெண்ணுடைய கணவரை சந்திப்பதற்கான வீட்டுக்கு போறாரு. அங்க வீட்டுல கணவன் இல்ல, அனுமதி இல்லாம உள்ளுக்கு போறாரு. அங்க போய் கணவன் மனைவியோட பேசுறாரு. அவள் இவரை பார்க்க, இவர் அவளை பார்க்க, மூன்றாவது ஆளாக அங்க ஷைத்தான் வந்தான். ஜினா செய்ய வச்சுதான் வெளியே அனுப்பினான். சஹாபி 3 வருஷம் ஈமான் குறையாத ஈமான். ஆனாலும் அவ்வப்போது பாவத்துடைய சூழலுக்கு போய்விட்டால் பாவம் செய்யாமல் ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் பின்னாமல் வெளியே வர இயலாத சகோதரர்கள் என்பவர்கள். ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லி உரையை நிறைவுக்கு வருகிறேன். ஒரு உருது கவிஞர் சொல்லுகிறார், தத்பீர் கோ தேக்கர் தக்தீர் தோ ஹஸ்தி ஹை. மனிதர்களே, உங்கள் திட்டங்களை பார்த்து உங்கள் தலையெழுத்து சிரிக்கிறது. மனிதன் போடுற திட்டங்களை பார்த்து அவன் தலையெழுத்து சிரிக்குமா? என்ன மாதிரி திட்டம் போடுற, என்ன பிளான், என்ன பெருமை, என்ன மமத, இவரை விட்டால் இல்ல நம்ம தலையெழுத்து சொல்லுது, இந்த 2 மாசம் தான் நீ கபர்ல, அடுத்த கிழமை நீ நோயாளி. கியா துஜே மாலூம் ந ஹோதா, மறதியாளனே உனக்கு இது தெரியாதா? கஃன் மே ஜைப் ந ஹோதா, கஃன்ல பொக்கெட் இல்ல. கபர் மே அல்மாரி ஹோத்தி, கபருக்குள்ளால கேபினட்டும் இல்ல. தாஜுப் கி பாத் யே ஹை, சிரிப்புக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? மலக்குல் மௌத் ரிஷ்வத் பி நஹி லேதா, இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் லஞ்சம் வாங்குறதும் இல்லை. 1000 ரூபாய் தார இஸ்ராயல், அடுத்த கிழமை வாங்கல, நாளைக்கு மகள்ட கல்யாணம் வருது, நாளைக்கு பாஸ் வாரா, நாளைக்கு கடை ஓபன் சொல்ல முடியுமா? வந்துட்டாரா அடுத்த செகண்ட் நான் போறதுக்கு ரெடியா இருக்கிற சகோதரர் நண்பர்களே.